நாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, துன்பத்தினால்தான் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நமக்கு எதெல்லாம் இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறதோ அந்த விஷயங்கள் நடக்கின்ற பொழுதும் நமக்குள் கஷ்டம் வருது. ஒரு சூழ்நிலை என்பது பொதுவானது. உனக்காக ஒரு சூழ்நிலை, எனக்காக ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நமக்கு இன்பத்தை தரக்கூடிய விஷயங்களோ துன்பத்தை தரக்கூடிய விஷயங்களோ, அந்த விஷயங்கள் எங்க இருக்குன்னா நமக்கு வெளியில இருக்கு. வெளியில என்ன இருக்குன்னா விஷயங்கள் மட்டும்தான் இருக்கிறது. அந்த விஷயத்திற்கே இன்பத்தை தரக்கூடிய அல்லது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சுபாவம் அல்லது ஒரு சக்தி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக அதற்கு கிடையாது. அது வெறும் விஷயம்தான், அதுக்கு எந்த விதமான குணமும் கிடையாது. ஏன்னா குணம் இருக்கக்கூடியதுதான் நமக்குள் ஒரு மாற்றுதலை ஏற்படும். அந்த விஷயங்கள் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா சின்ன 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 உதாரணங்களை வைத்து பார்ப்போம். சூரிய ஒளி இருக்கிறது. அந்த சூரிய ஒளியில போய் நம்ம கண்ணாடியை வச்சோம் அப்படின்னா அந்த கண்ணாடியால் அந்த ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். அதே இடத்துல ஒரு மரக்கட்டை கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா அந்த மரக்கட்டை மேலேயும் சூரியனோட வெளிச்சம் படும். ஆனா அந்த மரக்கட்டையால் அந்த வெளிச்சத்தை பிரதிபலிக்க முடியாது, ரிஃப்ளெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த தன்மை, அந்த சக்தி மரத்திற்கு இல்லை, ஆனா கண்ணாடிக்கு இருக்கு. ஆனா சூரிய ஒளிங்கிறது ஒண்ணுதான். சூரிய ஒளிக்கே ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி இருக்கான்னா, சூரிய ஒளிக்கே ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அந்த ஒளி எதன் மீதெல்லாம் படுகின்றதோ அது எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகணும். கரெக்டா இல்லையா? ஆனா அப்படி ஆகிறது இல்லையே. இதுவும் நமக்கு புரியும். அப்போ கண்ணாடிக்கு அப்படிப்பட்ட தன்மை இருக்கிறதுனால அது சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறது. மரத்திற்கு அப்படிப்பட்ட தன்மை இல்லாததுனால அதனால சூரிய ஒளியை பிரதிபலிக்க முடியவில்லை. அப்ப இந்த பிரதிபலிப்பு என்கின்ற நிகழ்ச்சியாகப்பட்டது சூரிய ஒளியை சார்ந்திருக்கிறதா அல்லது அந்த ஒளியில் இருக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட பொருளை சார்ந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த தனிப்பட்ட பொருளைத்தான் சார்ந்திருக்கிறது. அதே போல்தான் விஷயங்களுக்கு நமக்கு அனுபவத்தை தரக்கூடிய சக்தி இருக்கிறது. ஆனால் அது எப்படிப்பட்ட அனுபவமாக நமக்கு இருக்கும்? மகிழ்ச்சியை தரக்கூடிய அனுபவமாக இருக்குமா அல்லது நமக்கு மிக துன்பத்தை தரக்கூடிய அனுபவமாக இருக்குமா அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு முன் இருக்கக்கூடிய நபர் எப்படிப்பட்டவர்ங்கிறத பொறுத்து இருக்கு.